சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
தவெக கட்சியினுடைய முதல் மாநாடு ஏற்கனவே பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருந்தாங்க. அதுல பெரிய அளவுல பேசும் பொருளாகவும் இருந்தது. இப்போ வரைக்குமே அந்த மாநாட்டை வந்து தவெக கட்சியினுடைய மாநாடு அப்படின்றது இப்போ வரைக்கும் அது பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப இரண்டாவது மாநாடு மதுரையில அறிவிச்சிருக்கிறாங்க. மாநாட்டுக்கான பணிகள் அப்படின்றதே பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி சில காட்சிகள்லாம் வெளியாகி இருக்கு. மாநாட்டுக்கு பற்றிய பணிகள் குறித்து என்ன என்ன நினைக்கிறீங்க சார்? எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்குன்றத பத்தி சொல்லுங்க.
இல்லை, மாநாடு பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டத்தை காட்டக்கூடிய அளவுக்கு அங்கே எந்த விஷயமும் பண்ணலை. வரக்கூடிய மாநாட்டினுடைய வரக்கூடிய தொண்டர்களுடைய எண்ணிக்கை மிக பிரம்மாண்டம். அங்கே வரக்கூடிய தொண்டர்கள் தான் மிக பிரம்மாண்டம். இது வரைக்கும் தமிழகத்தினுடைய வரலாற்றில் அரசியல் கட்சிகள் நிகழ்வுகள் நடக்காததை இந்த 2-3 தலைமுறைகள் காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை, ஒரு ஆர்ப்பரிப்பை முதல் மாநாடு பிரகடனப்படுத்திடுச்சு, பறைசாற்றிடுச்சு. இப்போ அதை வந்து அதுக்கு நிகராகவும் அதை விட மிக பிரம்மாண்டமாகவும் மதுரை மாநாடு இருக்குன்றது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இதாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களும் தொண்டர்களும் எப்பொழுது மாநாடுன்ற ஒரே கேள்வியில் தான் போய்கிட்டு இருக்காங்க. அதற்கான வேலைகள் மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
மாநாட்டு திடலோட ப்ரிப்பரேஷன் வீடியோலாம் வந்திருந்தது சார். அவருடைய பேச போற மேடையா இருக்கட்டும், அங்க வாகனங்கள் நிறுத்துறதுக்கு அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஏற்கனவே நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ வாகன நிறுத்தங்களுக்கு வந்து இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு நிறுத்தியிருந்தாலும் அதையும் தாண்டி மக்கள் வெள்ளங்கள் வந்து குமிஞ்சதுனால வாகனங்கள் வந்து உள்ளே சேர முடியாததுனால பார்க்கிங் வசதிகள் அதிகமாக தேவைப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாமே மூடலை வந்து நம்ம பார்த்தோம். அது போன்று இப்போதைக்கு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக மிக இன்னும் தாராளமான இடங்களெல்லாம் வாடகைக்கு எடுத்து அதை போல் வாகன நிறுத்தங்கள், மக்கள் வருவதற்கான கூட்டங்கள் வருவதற்கான அமர்றதற்கான இடங்கள், வசதிகள் எல்லாத்தையும் அதை விட அதில் என்னெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் தவறுகள் இருந்ததோ அல்லது தேவைப்பட்டதோ அதை விட இன்னும் அதிகமாக இதுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கக்கூடியதோ அதையெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வேறு சில அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார். தவெக கட்சியினுடைய மாநாட்டுக்கு வேறு யாராவது முக்கியமான நபர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? விஜய் அவர்கள் வரப்போறாரு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணியை சார்ந்த நகர்வுகளும் இந்த மாநாட்டுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
தலைமை வந்து முக்கியமான இந்த கூட்டணி அறிவிப்புகள் அத்தனையுமே தலைமை கழகங்கள் தான் வெளியிடும். அப்படியே வந்தாலும் அதை ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாடுல இன்னொரு அரசியல் கட்சியினுடைய தலைவரினுடைய வருகை என்னவா இருக்கும்? அரசியலாக தான் இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வரமாட்டாங்க யாரும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வர்றாங்க அப்படின்றதுனா இப்போ கண்டிப்பா வேற ஏதோ ஒரு கூட்டணி பத்தி பிரச்சனை.
இல்லை, இப்போவும் நான் சொல்கிறேன், நான் வருவாங்கன்ற எந்த ஒரு ஆதாரங்களையும் நான் உங்களுக்கு தரலை, வரமாட்டாங்கன்ற எந்த மறுப்பையும் நான் சொல்லலை. புரியுதுங்களா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருடைய உரை தான் சிறப்புரை, அதில் மாற்றம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இன்னொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் வருவார் அப்படின்னு சொன்னால் எங்கிருந்து வருவார்? அப்போ எந்த கூட்டணி உடைய போகுதுன்றதான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்விகளாக இருக்குது.
OPS அவர்கள் விஜய் கட்சியில வந்து சேர போறாரு, தவெக கட்சி கூட தான் OPS அவர்களுடைய பயணம் இருக்க போகுது, அதுல வந்து கூட்டணி பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, நான் அந்த ஏற்கனவே பல நேர்காணல்களில் சொல்லியிருக்கேன் தமிழக ஊடகங்களுக்கு. இங்கே பாசிசவாதிகளோடவும் பாசிசவாதிகளோட கூட்டு வைத்திருக்கிறவர்கள் கூடவும் கொள்கைக்கு ஊழல்வாதிகளோடவும் தான் கூட்டணி இல்லைன்றதை சொல்லியிருக்கேன். மற்றபடி யார் வந்தால் தவறு இருக்குது. அவருக்கு அவர் கூட்டணி பேசக்கூடிய அளவுக்கு தலைவர் இல்லையா OPS அவர்கள்? அந்த அம்மையாராலே 3 முறை வந்து அடையாளம் காட்டப்பட்டு முதலமைச்சராக இருந்தவர்.
இல்ல சார், இப்ப வந்தாங்கன்னா கூட்டணியில எந்த மாதிரியான ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னா விஜய் சொல்லியிருந்தாரு.
இல்லை, அவரவர்களுக்கான ஒரு உயரம் இருக்குது, அவரவர்களுக்கான ஒரு தொண்டர் பலம் இருக்குது.
அப்போ OPS அவர்களுக்கு அந்த உயர்வு இல்லைன்றீங்க.
இல்லை, நான் இல்லைன்னு சொல்லலையே. அவரவர்களுக்கான ஒரு கூட்டம் இருக்குது. அவர்களுக்கு தகுதிக்கேற்ப நிச்சயமாக உரிய மரியாதை, நிச்சயமாக உரிய பங்களிப்பு, உரிய இடம் நிச்சயமாக உண்டு.
தொகுதிகள்லாம் வந்து அவங்க கேட்கக்கூடிய தொகுதிகள்லாம் கொடுப்பாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே.
இல்லை, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குவே தரேன்னு சொல்லும்போது அப்போ அதெல்லாம் நடக்கும்ல.
அது OPS அவர்களுக்கு பொருந்துமா அப்படின்றது தானே சார்?
ஏன் அவர் என்ன இப்போ அவர் என்ன விதிவிலக்கா? எல்லாருக்குமே பொருந்தும். அரசியல்னு சொல்லி வரக்கூடிய அத்தனை பேர்களுக்கும்.
அப்போ விஜய் அவர்களுடைய கூட்டணியில OPS அவர்கள் வரும்போது அவருக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
திமுக கூட்டணி உடையும்னு சொல்லியிருக்கேன், அதை நீங்க கேட்பீங்களா?
அதுவும் கேட்கப்படும் சார்.
இல்லை, அதை தான் சொல்றேன். திமுக கூட்டணி உடையும் பகிரங்கமா சொல்றேன்.
யாரு வரப்போறான்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணியில யார் இருக்கார்களோ அவர்கள் தான் வருவாங்க, வேற யார் வருவாங்க? அடுத்தது அதுல இருந்து புரட்சி பாரதமும் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுமா வரும்.
அப்படி அதுக்கு வாய்ப்பு இல்லை சார். இருக்க கட்சிகள் தான் வரும். நீங்க எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
இருக்கக்கூடிய கட்சிகள் 100 ஆண்டு கட்சிகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. புரியுதுங்களா?
காங்கிரஸ் வரப்போகுது, காங்கிரஸ் தவெக கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்றீங்களா?
மிக இல்லை, காங்கிரஸோட போய் யாராவது கூட்டணி வைப்பாங்களா? அவங்களே இப்போ வந்து இப்போ தேய்பிறையா வந்து 60 சீட்டு வாங்கினாங்க திமுக கூட்டணியில் கடந்த காலங்களில். அப்புறம் 40 சீட்டு வாங்கினாங்க, இன்னைக்கு 20 சீட்டு வாங்கியிருக்காங்க. இந்த தேர்தலில் எவ்வளோ 15 சீட்டு வாங்குவாங்களா? அப்போ உங்கள் திமுகவுடைய ஒரே நோக்கம் என்ன? கலைஞர் வந்து அன்னைக்கு உடச்சிட்டாரு, காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ்னு உடச்சிட்டாரு. திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவே, மிகப்பெரிய ஒரு இதே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனையுமே வளர விடாது, எல்லாத்தையுமே உடைச்சிடும்.
அப்போ தவெக வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தாங்கன்னா 60 தொகுதி கொடுத்துருவாங்க. திமுக வந்து கட்சியை வந்து உடைக்கிறாங்க, கட்சியை வளர விட மாட்டாங்கன்னா தவெக வளர விடுவாங்களா?
எல்லாருக்குமான பங்களிப்பு இருக்கும்னு சொல்றேன், எல்லாருக்குமான பிரதித்துவம் இருக்கும்னு சொல்றேன்.
பிரதிநிதித்துவம்னா எந்த அளவுக்கு சார்? அவங்க கேட்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்ற மாதிரி கொடுப்பீங்களா அப்படின்றதுதான்.
காங்கிரஸ் அதை கேட்டு வாங்க வேண்டியதானே? திமுக ஏற்கனவே 60 தொகுதிகள் கொடுத்தாங்க, இந்த முறை எங்களுக்கு 60 தொகுதி தாங்கன்னு கேட்க வேண்டியதானே?
திமுக மறுக்கிறாங்கல்ல சார், அதை மறுக்கக்கூடியதை தவெக தருவாங்களா?
மறுக்கக்கூடிய ஜனநாயகம், மறுக்கப்படக்கூடிய நீதி, இதுக்கான ஒரு மிகப்பெரிய மாற்று சக்தி தான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்றேன்.
ஓகே சார், இப்போ சமீபத்துல நடிகர் அஜித் அவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாரு. என்னுடைய ரசிகர்கள் 33 ஆண்டு காலம் நான் வந்து சினிமாவில் இருக்கேன், என்னுடைய ரசிகர்களை ஒருபோதும் நான் தவறா பயன்படுத்த மாட்டேன் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாரு.
இது வந்து விஜய் அவர்களை சுட்டி காமிச்சுதான் வந்து அஜித் சொல்றாரு, விஜய் வந்து தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக மக்களை பயன்படுத்திக்க பாக்குறாரு அப்படின்ற ஒரு நோக்கம் இதுல இருக்கோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. நீங்க இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
33 ஆண்டுகளாக நீங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன செஞ்சீங்க மிஸ்டர் அஜித்துன்னு நான் கேட்குறேன்.
ம்.
என் தங்கச்சி அனிதா செத்து போனால அந்த வீட்டுக்கு நீங்கள் போயிருக்கணும் இல்லையா? தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் நடக்கும்போது என்னுடைய தங்கை ஸ்னோனின் வாயிலே குண்டு பதிஞ்சு செத்தால அவள் வீட்டுக்கு நீங்கள் போயிருக்கணும். வெள்ளத்தில் மக்கள் மழையில் வெக்க மக்கள் கஷ்டப்படும் போது வாழ்வாதாரத்தை இழந்திருக்கும் போது நீங்கள் அங்கே போயிருக்கணும். கஜா புயல் வந்திருக்கும் போது நீங்கள் அங்கே போய் நின்றுருக்கணும். எத்தனையோ இயற்கை பேரழிவுகள் இங்கே நடந்திருக்கும் போது நீங்கள் அங்கெல்லாம் போயிருக்கணும். இன்னைக்கு நீங்கள் கார் ரேஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய விமான ரேஸ் ஓட்டிக்கிட்டும் நீங்கள் இருக்கக்கூடியதும் உங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்குள்ளே இல்லை இந்த தமிழக மக்கள். இங்கே உங்களை கொண்டாடக்கூடியவன் அத்தனையுமே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவர் அரசியல்வாதிகளா இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆனா விஜய் இதெல்லாம் செஞ்சு ஏமாத்துறாருன்னு சொல்றாங்களே.
இல்லை, நான் அதான் சொல்லிடுறேன். ஏமாத்துறதுக்கு என்ன சான்றுகள் இருக்கு? 30 ஆண்டுகளா களத்துல இருக்கிறாரு, மக்கள் பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
மறுத்து பேசுங்க, நீங்க ஆதார தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன்.
இப்போ நீங்க இந்த சம்பவங்கள் எல்லாம் சொன்னீங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து விஜய் போய் சந்திச்சாருன்னு சொல்றீங்க.
இல்லை, நான் என்னன்னா முதல் அஜித் டாப்பிக்கை முடிங்க, அப்புறமா விஜய் அவருக்கு அவரோட டாபிக் வாங்க.
ம். ம்.
நீங்க அவர் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணலனாலும் என்னுடைய மக்களை வந்து நான் தவறான திசையில இல்ல எங்களுடைய லாபத்துக்கு
நீங்க நடிகர் தானே, நீங்க நடிச்சுட்டு போங்க. நீங்க கருத்து சொல்றதுக்கு இதுல என்ன இருக்கு?
ம்.
நீங்க நடிகர் தானே,
நடிகர் கருத்து சொல்லக்கூடாதுன்னு இருக்கா?
நீங்க நடிகர் தானே, அதை தாண்டி உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு?
ம்.
அது நடிகர் கருத்து சொல்லக்கூடாதுன்னா நீங்க என்ன வந்திருக்கீங்க? இப்ப பிரகாஷ் ராஜ் சொல்லுவார், ஒரு கருத்து சொல்லுவார், இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய எல்லா கருத்தும் சொல்லுவார். கர்நாடகாவில் போய் சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க? இவன் கேட்பான், இவன் அத்தனையுமே நீ எதை சொன்னாலும் இந்த ஜனத்தை ஏமாத்திரலான்ற நம்பிக்கை அவனுக்கு இருக்கு.
ம்.
அவன் வந்து சொல்லுவா, சொல்லிட்டு சூதாட்டத்தை ஆடுங்கன்னு இந்த பக்கம் விளம்பரம் கொடுப்பாங்க. நீங்க அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு தமிழக மக்களை ஏமாத்தலாம் மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய நாடகங்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அடிச்ச மழையில எல்லாருடைய சாயமும் வெளுத்துருச்சு. இங்க போதும்னு சொல்றான். 2 பேர் நீங்க ஆட்சியை செஞ்சு நீங்க கலட்டினது போதும்னு சொல்றான் மக்கள். இந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிறான். அதற்கான தன்னெழுச்சியா வந்த கூட்டம் தான். காசு கொடுத்து கொண்டு வரக்கூடிய கூட்டமா? தொண்டர்களை என்ன அரசியல் படுத்தி இருக்கிறார்? இதை விட இன்னும் என்ன வேணும்? மார்ச் 8 உலக மகளிர் தின தன்னைக்கு மகளிருக்காக நடக்கக்கூடிய வன்புணர்வுகளை தட்டி கேட்கிறான். இது தப்பா?
ம்.
இது தவறா வழி நடத்தக்கூடியதா? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பிரச்சனைனும் போது துண்டறிக்கை கொடுத்து சகோதரிகள் சாலை எங்கும் போராட்டம் நடத்துறாங்க. இது தப்பா?
ஆனா உங்க கட்சிக்காரங்களே வந்து,
இது தப்பா சரியா? எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய சகோதரிகளை தான் சொல்றேன்.
ஆனா தவெக கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களே வந்து அவங்க கட்சியில இருந்து வெளியே போனாங்கன்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணை வந்து தரக்குறைவா எந்த அளவுக்கு விமர்சிக்க முடியுமோ எல்லா வகையிலையும் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நீங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், ஒருத்தர் இல்லை தமிழக வெற்றி கழகம், ஒருத்தரை மட்டும் வச்சுக்கிட்டு எப்பவுமே ஒரு விஷயத்த இல்லை
ம். ஒருத்தர் அப்படின்னா ஒருத்தர்னால அதை நெக்லெக்ட் பண்ணிடலாம்னு சொல்ல வரீங்களா? ஒருத்தர் தானே அப்படின்னு சொல்றீங்களா?
பொன்முடியை வச்சு திமுக பேசுங்க, ஏவா வேலுவை வச்சு திமுக பேசுங்க, செந்தில் பாலாஜியை வச்சு திமுக பேசுங்க, குட்கா பாஸ்கரை வச்சு விஜய் பாஸ்கரை வச்சு அண்ணா திமுக பேசுங்க.
ம். திமுகவை கேள்வி கேட்கிறோம் சார். நீங்க திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஏன் பேச மாட்டீங்க?
ம்.
பிரத்யா தாகூரை வச்சு bjp யை பேசுங்க.
திராவிட கட்சிகளுக்கு மாற்றாதான் விஜய் வராருன்றப்போ மாற்றத்துல.
இல்ல, உங்க கேள்விக்கே நானும் வரேன், உங்க கேள்விக்கே நானும் வரேன்.
ம்.
இவர்களெல்லாம் வச்சு ஏன் இந்த கட்சியை விமர்சிக்க மாட்டீங்க?
ம்.
இங்க பாருங்க, இப்போ வந்து
அவர்களையும் கேள்வி எழுப்புறாங்க சார். இப்ப தவெகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு மாற்றா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தானே நீங்களும் பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
தங்கை வைஷ்ணவியினுடைய கேள்விக்கு நான் வந்துடுறேன்.
ம்.
இப்போ வந்து கல்வி திட்டங்கள் சிறப்பாக இருக்கு. எப்போ நீங்கள் போனதுக்கப்புறம் போட்டாரா ஸ்டாலினை?
ம்.
அதுக்கு முன்னாடி சிறப்பாக இல்லையா? ஏம்மா உன் வாயை வாடகைக்கு விடுறதுன்னு நீ முடிவு பண்ணதுக்கப்புறம் நீ எப்படி வேணா பேசுறேன்னா கேட்குறவன் கேனையனா? 4 பேர் கருத்து சொல்ல தான் செய்வான். அப்போ நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் பெரிய அப்படியே ஒரு அரசியல் பாடத்தை புகட்டிட்டு வந்துட்டீங்க இல்லையா?
ம்.
எல்லா இதையும் படிச்சுட்டு வந்துட்டீங்க. 75 ஆண்டுகள் அரசியலை படிச்சுட்டு வந்துட்டீங்க. என்ன அரசியல் ஞானத்தோட பேசுறீங்க நீங்க கேட்குறேன். இருக்கக்கூடிய நீங்க இப்ப இந்த சமகால அரசியலை பேசுங்க, வாங்க பேசுவோம்னு சொல்றேன். வாங்க கூப்பிட்டு உட்கார வைங்க, சமயத்துல உட்கார வைங்க, இங்க ஒரு சேரை போடுங்க, விவாதிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்களா தங்கச்சி?
ம்.
என் தங்கச்சி தான், அதுல எனக்கு இன்னும் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய கருத்துக்களை நீங்க இருக்கிற இடம் சரியில்லை, இன்னொரு இடத்துக்கு போறீங்க, அங்க இருந்து தான் திருப்பியும் திருப்பியும் அங்கேயே போயிட்டீங்க. ஏற்கனவே திமுக உள்ளவங்க தான் நீங்க, புரியுதுங்களா?
ம்.
இது திமுகவோட அஜெண்டாவா கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ சொல்றேன், ஃபேக் ஐடிஸ்ல இருக்கக்கூடிய ஐடிஸ்ல உள்ளவங்க அத்தனை பேரும் உண்மையான ஆட்கள் நீங்க சொல்றீங்களா?
சரி, ஃபேக் ஐடிஸ் வந்து தவெக கட்சியினுடைய கொடியவோ இல்ல தவெக கட்சி தலைவர் விஜயை வச்சு ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணும்ல தவெக கட்சி.
1000 பேர் இங்க பாருங்க. இங்க இதுல பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா தனி நீதிமன்றம் நடத்திட்டு இருக்கான் ஒரு ஆள், தனியா போலீஸ் ஸ்டேஷன் நடத்திட்டு இருக்கான், தனியா டோல்கேட்டு நடத்துறான், தனியா மருத்துவமனை நடத்துறான். அவன் ஒன்னத்துக்கும் உதவாதவன், ஆக படிப்பறிவே இல்லாத ஒருத்தன் இத்தனையுமே பண்றான்.
இப்போ வர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து அவருடைய இணையதளங்கள்ல அவருக்காக என்னென்ன அவருடைய கட்சியினர் பண்றாங்கன்றதை கண்காணிக்கிறாரு அப்படின்னா தன்னுடைய கட்சி சார்பாக ஒருத்தரை வந்து இப்படி கேலி செய்யறாங்க, அபியூஸ் பண்றாங்கன்றதையும் பார்த்திருப்பாரு இல்லையா? அப்போ அந்த இடத்துல அவர் ஏதாவது ஒரு அவங்கள மென்ஷன் பண்ணலனாலுமே இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க, தனிநபர் தாக்குதல் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்றதானே அவங்க கேள்வியா எழுப்புறாங்க.
இல்லை, இதை நீங்கள் மாநாடு மேடையிலேயே பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு. யாரையும் நாங்கள் வந்து டீசெண்டான அரசியலை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காகவும் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர்கள் இல்லை. அவங்களுடைய கேள்வி என்ன? இவரை பார்க்க முடியல, உங்களுக்கு அதான் பிரச்சனையா? தமிழ்நாட்டில் 1000 பிரச்சனை இருக்குது. ஏன் உங்க இன்னைக்கு போயிட்டீங்களே, அப்படியே சமூக நீதியினுடைய பாதுகாவலனுடைய பக்கத்தில் போயிட்டீங்களே, தம்பி அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு ஏன் போகலை? இன்னைக்கு தூத்துக்குடியில் ஒரு கார் தொழிற்சாலை நிறுவனத்தை தொடங்கி வைக்கிறதுக்காக, உற்பத்தியினுடைய நிறுவனத்தை தொடங்கி வைக்கிறதுக்காக போயிருக்கீங்களே, அப்படியே தம்பி கவினுடைய வீட்டுக்கு போயிட்டு வாங்க. வரும்போது அப்படியே சிவகங்கைக்கு போயிட்டு வாங்க, தம்பி அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு.
ஸ்டாலின் அவர்கள் வந்து போகல அப்படின்றத குறிப்பிடுறீங்க, ஆனா விஜய் அவர்களும் போகலன்றதானே இப்ப பேசும் பொருளா இருக்கு.
ஆட்சியை கொடுத்துருங்க, ஆட்சியை கொடுத்துருங்க.
இப்போ சீமான் அவர்கள் போறாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் போறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அவங்களெல்லாம் பேசலையே என்கிட்ட, நீங்கள் இவரை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் அப்போ கார் கம்பெனி ஓபன் பண்றதுக்கு அவரை கூப்பிட்டுருக்கணும்ல, கூப்பிடுங்க.
இல்ல நான் இவரை பத்தியுமே என்ன எதுக்கு கேக்குறேன்னா,
என்னங்க நீங்க கேள்வி கேட்குறீங்க?
சோ அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் மக்கள் நீங்க வந்து கவுண்டரா மட்டும்தான் இருக்க போறீங்களா?
இந்த நாட்டு புதிய இந்த கட்சி இங்க வந்து யாருக்கு?
திமுக கட்சி செய்யறதுக்கு இல்ல?
திமுக கிட்ட இருந்துதான் மக்களை காப்பாத்தணும்ன்ற வேற என்ன போராட்டம் இருக்குங்க?
இப்போ இங்க ஒருத்தருக்கு வந்து ஒரு அநியாயம் நடந்திருக்குன்றப்போ அந்த இடத்துல மக்களுக்கு ஆதரவா போய் நிக்கிறக்காரா?
யாருக்கு அந்த அநியாயத்தை பேசக்கூடிய ஸ்வேதாக்கு ஏன் அயனாவரத்துல நடந்த ஒரு கல்லூரி மாணவனுடைய படுகொலை ஏன் தெரியல? ஏன்னா திமுக காரனுடைய பேரை ஏத்தி கொன்னுட்டான்றதுனாலயா? அரக்கனை விட மிக மோசமா கார் கண்ணாடியை இறக்கிட்டு சிதைச்சு ஏன் அதுக்கு திமுக ஏன் போகல?
சரி, அதுக்காவது விஜய் வந்து தன்னுடைய அறிக்கையை கொடுத்திருக்கலாமே.
திமுக அவனுடைய அமைச்சர்கள் ஏன் போல? அப்பா சின்ன பையன் போல, குட்டிய பையன் போல, ஏன் இந்த கேள்வியை கடந்து வரீங்க?
சார் இப்போ எதிர்கட்சியா தானே சார் இப்போ விஜய் இருக்கிறாரு. அதை வந்து இல்ல நான் அதுக்கு தான் பதில் சொல்றேன். இப்போ எதிர்கட்சியா தானே இருக்கிறாரு. இப்போ இதை இந்த திமுக ஐநா வரசுல இந்த ஒரு கொடுமையை பண்ணிருக்கிறாங்கன்னா அதை சுட்டி காமிக்கிற வகையில கூட விஜய் வந்து அதுக்கு எதுவும் ரைஸ் பண்ணலையே.
தவெக நிர்வாகிகள் தான் போயிருக்காங்க. தம்பி கவின் வீட்டுக்கு போன முதல் ஆள் யார் சொல்லுங்க? தம்பி கவின் வீட்டுக்கு போனவர்கள் திமுக காரர்களா, அண்ணா திமுக காரர்களா அல்லது தவெக காரர்களா சொல்லுங்க? ஆதாரம் நான் தரேன்.
தொண்டர்கள் போயிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
சகோதரர் டேவிட் செல்வன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழரா இருக்கிறவர் போறாரு.
அவர் விஜய் வருவாருன்னு அங்க மக்கள் வந்து எதிர்பார்த்தாங்களாம், கார்ல வந்து வராரு அப்படின்னு சொல்லி.
நீங்க எதிர்பார்த்தாங்க, அவர் போகமாட்டேன்னு எங்கேயும் சொல்லலை, வரமாட்டேன்னு சொல்லலை, அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, நீங்க பார்க்கல.
அப்போ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இதனால அறிக்கையே கொடுக்கல.
தோழர் ஆதவ் அர்ஜுனா இல்ல, இதை கேளுங்க.
இல்ல சார், விஜயினுடைய எக்ஸ் தளத்துல இல்ல, ஆதவ் அர்ஜுனா சொன்னதை நீங்க சொல்றீங்க.
அவரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். தமிழக வெற்றி கழகம் யாருடையது?
விஜய் அவர்களுடையது. அப்ப விஜய் அவர்கள் தானே சொல்லணும்.
அதுல இருந்தா கொடுத்திருக்கு, அதுல இருந்தா கொடுத்திருக்கு.
தலைவர் அப்படின்ற அந்த பொறுப்புக்கு அவர் என்ன செய்யறாரு அப்படின்றது இருக்கு இல்லையா?
இல்ல நான் சொல்றது புரியல உங்களுக்கு. எல்லாத்துக்குமே பொறுப்புக்கு தனித்தனியான நபர்கள் இருக்காங்க, புரியுதுங்களா? எல்லாருமே கொடுப்பாங்க, யார் வேணா கொடுப்பாங்க. அதுல அவர் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா? சகோதரர் ஆதவ் அவர்கள் கொடுக்க கூடாது, கொடுத்துக்கிட்டா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அவர் கொடுக்க நாங்க அப்படி சொல்லவில்லை சார்.
அவர் கொடுத்தாலும் அவர் கொடுத்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கையும் அதுதான்.
ஆதரவா இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அப்போ விஜய் அவர்களுடைய மவுத் பீஸா ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரா?
ஏங்க அறிக்கை இருக்குன்னு சொல்லுங்க, ஆதவ் இருக்கிறாரான்னு கேட்காதீங்க, அறிக்கை இருக்குன்னு சொல்றேன்.
அறிக்கை வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய எக்ஸ் தளத்துல இருந்து தானே வருது. அப்போ ஆதவ் அர்ஜுனா தானே அதை எடுத்துக்க முடியும்.
அவர் யாரு? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் தானே, அதே என்ன உங்களுக்கு தெரியல?
ஓகே, அப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு தான் பேசுவாரு, எல்லா விஷயங்களுக்கும் பேச மாட்டாரு.
அது என்ன விஷயம்?
அஜித் குமாரினுடைய மரணத்துக்கு பேசினாரு, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இல்லையா சார்?
எல்லா விஷயத்துக்கும் தான் பேசியிருக்கிறாரு.
இப்போ கவின்குமாரினுடைய ஆணவ படுகொலையை கண்டிச்சு விஜய் தவெக கட்சியின் தரப்புல ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குமா, எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமா நிச்சயமா நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதை ஆதரிக்கக்கூடியதும் தமிழக வெற்றி கழகம் அல்ல. போன்ல சாரிமான்னு கேட்டுட்டு கல் நெஞ்சக்காரரும் இல்லை. தூத்துக்குடிக்கு போயிட்டு அங்க வாயை மூடிக்கிட்டு தெரியாத மாதிரி, ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த பக்கம் வரத்துக்கு திமுக காரர்களும் இல்லை. புரியுதுங்களா?
சரி, இப்போ திமுகவுல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது இப்போ கனிமொழி அவர்கள், கே நேரு போன்றவர்கள் எல்லாம் போயிருந்தாங்க. தவெக தரப்புல இருந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்களாவது போயிருக்கலாமே, ஏன் யாரும் போகல?
இல்ல தலைவரே போவாருன்னு சொல்றேன் நான் எப்பவும் சொல்றேம்மா. அதாவது
நீங்க அந்த இடத்துல நீங்க அப்படி பேசுனீங்கன்னா அப்போ இங்க திமுக தரப்புல இருந்து 2 பேராவது போயிருக்கிறாங்க இல்லையா? அது தாண்டி திமுகவினுடைய தொண்டர்களும் போயிருந்தாங்க, நிர்வாகிகள் போயிருக்கிறாங்க.
இது இல்ல, அதை தான் சொல்றேன், நீங்க கேட்கலையே. சம்பந்தப்பட்ட 4, 5, 6 மாவட்ட செயலாளர்கள் பங்கெடுத்திருக்கிறாரு. சகோதரர் பாலா போயிருக்கிறாரு, ஷியாம் போயிருக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய சரவணன் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மாவட்ட செயலாளர் போயிருக்கிறாரு. அது போக இப்போ இல்லை நான் சொல்லிடுறேன், கேட்டு கேளுங்க.
சரி, இப்போதான் ஆரம்பிச்ச கட்சியாக தவெக இருக்கு.
இல்லை, நான் சொல்லி அதனால ஒட்டுமொத்த பேரும் போய் நின்றணுன்றீங்களா?
தவெக இல்ல சார், தவெகவுக்கு மக்களினுடைய பிரதிநிதித்துவமா இப்ப வரைக்கும் அங்கீகரிக்கப்படக்கூடியவர்கள்னு இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள வந்து மக்கள் அங்க எதிர்பார்ப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நீங்க யாரை வேணா எதிர்பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் யார் அங்கீகரிக்க, தமிழக வெற்றி கழகம் யார் அங்கீகரிச்சிருக்கோ அவங்க தான் வருவாங்கன்னு சொல்றேன்.
மக்கள் யாரை எதிர்பார்த்தாலும் தவெக செய்யறதா செய்வாங்கன்னு சொல்றீங்களா? ஓகே.
அதுக்கு நான் ஒரு அங்கீகரிப்பு எல்லாத்துக்குமே அவரே போயிட முடியுமா? நான் மட்டும் தாவேக்காக
ஏன் இது போறதுக்கான ஒரு நிகழ்வா நீங்க கருதலையா அந்த இடத்துல?
போயிருக்க தூத்துக்குடியிலே உங்களால போறதுக்கு முடியலையே, கேடு கட்டவரா தானே இருக்கீங்க.
ம் ம்
அப்ப இந்த செயலை எப்படி பார்க்க முடியும்? படுபாதகமா அடிச்சு கொண்டிருக்கீங்க. உங்க கீழே இருக்கக்கூடிய காவல்துறை தானே, ஏன் மறுக்க வேண்டியதானே நீங்க?
ம் இப்பவும் காவல்துறை பண்ணிருக்கிறாங்க சார்.
ஏன் அங்க போகல? இப்ப போயிருக்கீங்கல்ல தூத்துக்குடிக்கு, இப்ப போயிருக்கீங்கல்ல,
இப்போ அஜித் குமாருடைய மரத்துல காவல்துறை வந்து பண்ணாங்கன்னு சொல்லி கேள்வி எழுப்புனீங்க இல்லையா?
இப்ப நீங்க அங்கதானே போயிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், சுவேதாவோட எல்லா கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்கு.
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு நீங்க அங்க போயிருக்கீங்கல்ல, இன்னைக்கு நீ போவாரா?
ம் ம்
16,000 கோடியில ஒரு கார் தொழிற்சாலை திறக்கிறீங்க, இப்போ அதுக்கு போயிட்டீங்க. அப்படியே இப்போ டிஆர்பி பேசுகிறாரு, அப்படியே பொங்கி எழுந்து, அப்படியே தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துருச்சான், அதை பார்த்து முதல்வர் அப்படியே மனம் உடைஞ்சிட்டாராம். 3 நாளையில் இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொன்னாராம். உடனே இவர் உடனே கிளம்பி வியட்நாம் போயிட்டாராம். 3 நாளில் பேசி கோப்புகள்லாம் கையொப்பமிட்டு உடனே வந்து பண்ணிட்டாங்களாம். 17 மாசத்துல திறந்தது. முதல்வருக்கு மிக்க மகிழ்ச்சி ஆயிடுச்சான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு தொழிற்சங்கத்தை அங்கே தொடங்கிடுங்க பார்ப்போம், முடியுமா உங்களால?
ம்
சாம்சங்ல என்னைக்கு இருக்கு தடியடி நடத்துனீங்களே கேவலமா, இந்த விடியலுக்கான ஆட்சி சமூக நீதியை புரட்சியும் பேசக்கூடியவர்கள் இப்ப அதே ஊர்ல ஒரு தொழிற்சங்கத்தையும் நிறுவிடுங்களேன், போயிட்டீங்கல்ல, முடியுமா உங்களால?
ம்.
கார்பரேட் முதலாளிகளுடைய கைக்கூலியா இருந்துகிட்டு நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கு, உங்களுக்கு தற்குறித்தனமா பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாதுன்னு சொல்றேன்.
அப்போ இதெல்லாம் கேள்வி எழுப்புறதுக்காக தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன செய்ய போறாரு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்றேன். இன்னைக்கு ஒரே நாள்ல எல்லா பதிலும் உங்களுக்கு கிடைச்சிடாதுன்னு சொல்றேன்.
2026 தேர்தல். ஓகே சார். இந்த 2026 தேர்தல் மாநாடு இப்போ வந்து நடத்த போறாங்க இல்லையா சார், அது எந்த அளவுக்கு விஜய்க்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு கை கொடுக்கணும் இப்பவும் சொல்கிறேன், மக்களுக்கானது தான். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்
அவருக்கு அவர் எப்படி இருந்தாலும் அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் தான், அதில் மாற்றமே கிடையாது.
ம் பாலிடிக்ஸ்ல சக்சஸ்ஃபுல் ஆவாரா அப்படின்றது தானே அதுதான்.
புரியுதுங்களா? ஏமா ஒட்டுமொத்த இன்னைக்கு தமிழகமுமே நீங்கள் புரட்டி போட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பின்னங்கால் பெதட்டில் அடிக்கல தெரு தெருவா ஓடுறீங்களே, அப்போ அவர் சக்ஸஸ் தானே?
ம்.
வீடு வீடாக போய் நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு வீடு வீடாக போயிட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அது அவங்க கட்சியினுடைய பிரச்சாரமா இல்ல அது வந்து விஜய்க்கு பயந்து பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
கட்சியினுடைய பிரச்சாரம், கட்சியினுடைய பிரச்சாரம்.
ம். விஜய் அவர்களுக்கு பயப்படல அவங்க திமுகவை.
யாரு? இல்லை, நீங்கள் கட்சியோட பிரச்சாரமாக தானே பார்க்குறீங்க.
இல்ல மக்கள் எப்படி பாக்குறாங்க, நீங்க உங்களுடைய தரப்புல இருந்து நீங்க எப்படி சொல்றீங்கன்றதா?
இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கட்சியோட பிரச்சாரமாக பார்க்குறீங்களா, இல்லை முதல்வராக தன்னைத்தானே முதல்வர் ப்ரொமோட் பண்ணிக்கிறாருன்னு பார்க்குறீங்களா?
ம்
கட்சியோட பிரச்சாரமாக தானே பார்க்குறீங்க. மக்கள் பணம் 18 கோடி எதுக்கு எடுத்து விளம்பரத்துக்காக செலவு பண்ணியிருக்கீங்க?
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சார்? மக்கள் பணத்தை வந்து அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்கன்றதுக்காக.
அரசு விளம்பரம், அரசு சார்பில் தானேங்க இதெல்லாம் விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
கோர்ட்டு காரி துப்பி இருக்குதே, அதை எப்படி தொடச்சி போட்டுட்டு போயிட்டு இருக்கீங்களா?
ம்.
மக்கள் பணம், நீங்க கட்சி பணத்தை செலவு பண்ணா கோர்ட்டு ஏன் கேட்குது? திட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்வர் பேரை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே. ஸ்டாலின் திட்டம், மக்களுடைய ஸ்டாலின் இருக்கக்கூடிய உங்க புகைப்படத்தை தவிர புகைப்படத்தையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, பயன்படுத்துங்கன்னு எந்த இடத்துலையும் நீதிமன்றம் குறிப்பிடலை. முதல்வர் பேரை நீங்க வாழக்கூடிய தலைவர்களுடைய பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ம்.
அப்ப நீங்க நீக்கி இருக்கணும் இல்ல? அவசர அவசரமா சனிக்கிழமை ஒரு திட்டத்தை போட்டு எல்லாத்தையும் பண்ணி சனிக்கிழமை போடலாம் பண்ணீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு பாருங்க.
ஓகே சார், இப்போ இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.